அதான் கடிக்கிற.
ஸோ உங்களுக்காக சங்கு வந்து ஒரு தறியை ஓட்டி காமிக்க போகிறாங்க. நீ உனக்கு எப்படி சங்கு கற்றுக்கிட்டத?
என்ன வெக்கத்தை பாரு மாமா. வலியா அப்பா. ஏன் என்ன கவலை?
எல்லாம் எனக்கு இருக்குது, 300 தாண்டுது. இருந்தாலும்
ஆமா. அக்கா அமெரிக்கா போய் ஒரு வருஷம் இருந்துட்டு இப்பதாங்க வந்திருக்காங்க.
ஆமா, பார்க்கவே முடியலையே. ஃப்ரெண்ட்ஸ், சண்டே vlog பார்ப்போமா? வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். சரியான மழை இருந்தாலும் அம்மா நாட்டுக்கோழி குழம்பு வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. போயிட்டு ஒரு வெட்டு வெட்டலாம் வாங்க. இன்னைக்கு சண்டே, நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சண்டே ஸ்பெஷல் நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிடுவோம். நல்லா மழை ஈரத்துக்கும் நாட்டுக்கோழி குழம்பு வேற லெவலு. ஆ, சூப்பராக இருக்குமா. ஒரிஜினல் நாட்டுக்கோழி அடிக்குது, டேஸ்ட்டு செம்மையாக இருக்கு.
A few moments later.
இங்கே சண்டே குண்டானும் கையுமா கிளம்பிட்டு பக்கத்து வீட்டில் கறி குழம்பு வாங்குவா.
அப்படித்தான் போனேன். ஏமா நீ சின்ன குண்டா கொண்டு ஊற்றுவனுக்கு தேவை குண்டா போயிட்டு வானாங்க. இந்த போய் நாளை வா பழைய சோறு ஊத்துறாங்க. சரி வந்துட்டு வரல. மல்லிகைக்கடையில் போய் பால் வாங்கிட்டு வந்திருக்கேன் டீ வைக்க. இது யார் வீட்டுக்கு போகலையே, மாவு வாங்க போனேன். இப்போ தான் ஆட்டி வச்சிருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வானாங்க. அது நானே ஆட்டி வச்சிருக்கேன், அது நாளைக்கு தான் சுட முடியும். சரி அப்புறம் போய் வாங்கிக்கலான்ட்டு இப்போ வந்து டீ வச்சு குடிப்போன்ட்டு பால் வாங்கிட்டு நம்ம ஊரில் கத்தாலும் நாட்டுக்கோழி குழம்பு. அப்படியே குழம்பு இன்றைக்கி செம்மையாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரிஜினல் கோழி இன்றைக்கி தான் எங்களுக்கு கிடச்சிது. ஒரிஜினல் நாட்டுக்கோழியே கிடச்சிது. அதெல்லாம் மொளை வாட்டி குழம்பு வச்சு சாப்பாடு செஞ்சேன். இன்றைக்கி எந்திரிச்சு எத்தனை தெரியும் மணி தெரியுமா? அநியாயம்.
எத்தனை மணிக்கு?
10:30 மணி.
ஏன் அவ்வளோ லேட்டு?
தெரியல, எனக்கே தெரியல, அப்படி தூங்கிட்டேன். என் முழிச்சு என் ஃபோனில் மணி பார்க்குறேன் 10:30. அப்பா 10:30 மணி வரையும் தூங்கணுமா இன்னைக்கு? சரியாக போச்சு போ டைமுன்ட்டு. அதுக்கு மேலே டீ அப்புறம் என்ன, அப்புறம் சாப்பாடு எது மத்தியானம் தான் சாப்பிட்டேன்.
சண்டே தானே, அதெல்லாம் என்ன? ம்.
டீ வச்சு குடிச்சிட்டு அப்புறம் போய் கறி எடுத்து வந்து குழம்பு வச்சு மணி 12:30 மணிக்கு சாப்பிட்டேன்.
ம்.
அதெல்லாம் மத்தியானம் சாப்பாடு தான் சாப்பிட்டோம், சரியாக போச்சு. அதில் இந்த குழம்பு இருக்குது, சாப்பாடு சரி மாவு வாங்கிட்டு வந்து இட்லி ஊற்றலாம் நீ இருக்கிறேன்னு பார்த்தா கொஞ்சம் நேரம் ஆகுனாங்க. சரி அப்புறம் வாங்கிக்குவோம் அப்படின்னு விட்டாச்சு. நானே பாரு மாவாட்டி தான் வச்சுருக்கிறேன். அது இப்போ சுட முடியாது, நாளைக்கு தான் ஆகும்.
அதான் சரி போய் இப்போ கடையில் வாங்கி சாப்பிட்லாமா அப்படின்னு ஒரு யோசனை. சாப்பிட்லாமா இல்லை அரிசி ஒரு டம்ளர் ஊற வைக்கலாமா, ரெண்டு யோசனை. டீ குடிச்சிட்டு யோசனை வந்துடும். வாங்க நம்ம டீ குடிப்போம் சாயங்காலம் சுறுசுறுப்பாக இன்னைக்கு.
என்ன காசு நிறைய எடுத்துட்டு இருக்கேன்?
இல்லை கண்ணே, மாமா வீட்டுக்கு போகலானே. அங்கே போனால் ரெண்டு வால் பையன் இருக்கிறான், பெருப்பா பையன்.
ம்.
போனால் ஏதோ தீனிக்குதே வாங்கி கொடுப்பேன். அதுக்கோசரம் ஒரு 10 ரூபா 20 ரூபா எடுத்துட்டு போகிறேன்.
சரி போலாமா?
போகலாம். அவன் சரியானவன்.
ஏன்?
வாங்கி நான் கொடுத்துக்கிட்டு இருக்கும் போது என்னங்கிறான் அன்னைக்கு எனக்கு சிரிப்பு. ஏன் உனக்கெல்லாம் வாங்கி, நீ எப்போ எனக்கு நீ வாங்கி கொடுத்த?
சின்ன பக்கெட்டா பெரிய பக்கெட்டா?
சின்னவன் தான். என்ன வாய் பேசுறான்,
ம்.
வாய் பயங்கரமாக அடிக்கிறான். சரி போனால் ஏதோ ஒரு 10 குழந்தைங்களுக்கு ஏதோ வாங்கி கொடுப்பேன். அதுக்கோசரம் தான் ஏதோ 10 ரூபாய் எடுத்துகிட்டு போவோம். வெளியே போகும்போது வெறுங்கையோடு போக மாட்டேன். இவனே தான், இவனே தான்.
எடுத்துட்டேன் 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 எடுத்துட்டேன்.
மதியம் மாமா எடுத்துட்டாங்களா? எங்க அப்பா என்ன பண்றாங்க? நானே
எனக்கு ஒண்ணு கொடு. தரமா.
தங்கத்து வேலை பார்த்தியாண்ணா?
ஓடுற மாதிரி ஓடுற மாதிரி ஓடுற மாதிரி. ஏண்டா?
ஆமா தெரிஞ்சிருங்க எனக்கு. அது ஏதோ ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா சரி, சர்க்கரை அதிகமாக இருந்ததுன்னா நான் தெரிஞ்சுக்குவேண்ணா. மாமா தான் சரி, மாமா அத்தையும் அதை கண்டுக்கிறதே இல்லை. ஏறுனா ஏறட்டும் போ.
இறங்குனா இறங்கு.
சரி மாமா பாரு ஏறுனா.
சர்க்கரையெல்லாம் எனக்கு இருக்குது, 300 தாண்டுது. இருந்தாலும் சிலேபி 4-5 சாப்பிடுவேன், மைசூர் பாகும் சாப்பிடுவேன்.
ஆமா. ஐயோ
அவ்வளோ சாப்பிடக்கூடாது.
அதெல்லாம் சாப்பிடக்கூடாது தான், நமக்கு சாப்பிட்டா தான் நல்லா இருக்குது. அப்புறம் சர்க்கரை மாத்திரையும் முழுங்குவேன், இன்ஜெக்ஷனும் போட்டுக்குவேன்.
அது நீங்க சாப்பிடாம இருந்தா இன்ஜெக்ஷனே போட தேவையில்ல.
பாட வேண்டியதில்ல.
தேவையில்லை. இருந்தாலும் நம்ம மனசு கேட்க மாட்டேங்குது. பலகாரத்தை பார்த்து சாப்பிடலாம் சாப்பிடலான்னு தான் வருது.
ஆசை நாக்கு இது பண்ணுது.
ஆமாம்,
கண்ணே மாமாவே வாங்கி வந்துருவாரு கண்ணே. தீபாவளியில் மாமாவே கொமராவிலையும் போய் வாங்கி வந்துடுறாமா.
நானே போய் வாங்கிட்டு வந்துடுவேன். அப்புறம் கோசப்பழம், கோசப்பழங்கிற பப்பாளி பழம் ஜூஸ் போட்டு குடிப்பேன். கோதுமை பண்ணு சாப்பிடுவேன்.
அண்ணா கோதுமை பண்ணு நல்லது தாண்ணா. கோதுமை பண்ணு சாப்பிடலாண்ணா.
சக்கரை போடாம சாப்பிட்டா நல்லது, சர்க்கரையோட சாப்பிட்டா.
ஆ ஆ
கண்ணு கோதுமை பண்ணு சக்கரை இருக்காது இல்லை.
இப்போ தான் தொட்டு சாப்பிட்டேன். எதையும் தள்ளுபடி பண்ணுற பழக்கம் இல்லை.
மாமா ஒரு கம்மால போட்டுட்டாங்க. அப்பா நீங்க இதெல்லாம்
இருக்க முடியும் சாப்பிடுவோம். அப்புறம் எல்லாம் தீர்ந்து போனால் இல்லைன்னா பேசாமல் போயிடுவோம், அவ்வளோதான்.
மாமா எதுவும் தள்ளுபடியே கிடையாது கண்ணு.
நம்ம பாலிசி அப்படி தான். நம்மளாம் இழுத்து இழுத்து பிடிக்கலாம் எதுவும் கிடையாது.
இங்க வேற அக்கா வராங்க வேறு.
எல்லாமே உள்ளே தள்ள வேண்டியது தான்.
ஏ அக்கா வந்தாங்க. அக்கா இப்படி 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 இப்படி
அக்கா உங்களதான் எல்லாரும் கேக்குறாங்க.
கங்கா, இந்த உனக்கு நீ இங்கே மைக் ஆனதா?
நல்லா
தான் வந்து கங்காக்காவை காமிங்க கங்காக்காவை காமிங்கன்னு எல்லாரும் கேக்குறாங்க.
அப்படியே கேட்டாங்க.
ஆமா, என்ன மைக்கு பக்கத்துல வச்சு கேட்கும்.
கேட்பாங்க கண்ணு கமெண்ட்ல.
ஆ, நல்லா இருக்கேன்டா.
நல்லா இருக்கீங்களா அக்கா?
ஏன்னா அக்கா அமெரிக்கா போய் ஒரு வருஷம் இருந்துட்டு இப்போதாங்க வந்திருக்காங்க.
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆமா, பார்க்கவே முடியலையே.
அமெரிக்கா இல்லம்மா, அது ஆப்பிரிக்கா.
ஓ ஆப்பிரிக்கா தப்பா சொல்லிட்டேன். எங்க பிள்ளை ஆப்பிரிக்கா போயிட்டு வந்திருக்கா. அப்படி சந்தோஷம் தான் எனக்கு.
ஆ, பட்டறைக்கு போயிருக்காங்க.
பிரபுங்க பிரபுங்க
அதான் நானும் அங்கதான் போறேன்.
அப்படியா? ஓகே ஓகே.
ம்.
என்ன விசேஷம்?
என்ன பண்றாங்கன்னு தெரியல. நான் மாவு வாங்க போறேன்.
சரி
சும்மா இருக்கிறதுக்காட்டி போக வேண்டியதுதான்.
அப்படியே போய் மாவு வாங்கிட்டு என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு அப்படியே வரலான்னு.
சரி சரி.
வீட்டில் இருந்து சலுப்பாக இருக்கும்ல, அப்படியே போனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதாம்மா வந்தேன், சலுப்பெல்லாம் இல்லை, வேலை இருக்குது.
சரி, மாவு வேணும்ல.
சரி மாவு வேணும், போய் வாங்கிட்டு வந்துட்டு இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தோசை சுட்டு கொடுத்துடலான்ட்டு பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரி சரி சரி.
ஏங்க நான் ஒன்று சொல்கிறேங்க, நாங்கள் வந்து ஆர்ஜி பீஸ் தயார் பண்ணுறோம். 2க்கு 60க்கு 40, பக்கா காட்டனு, விலை
பியூர் காட்டன் மாமா, பியூர் காட்டன்.
பியூர் காட்டன், விலையெல்லாம் ஜாஸ்தி இல்லை. மீட்ரு 45 ரூபா தான்.
ஓகே ஓகேங்கம்மா.
சர்ட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சர்ட்டு சாக்ஸு எல்லாமே தைக்கலாம். இந்த போட்டால் உடம்புல வந்து இந்த பிக்கிறது பிடிக்கிறது எதுவுமே இருக்காது. நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள்.
அனி அனி அனி
பார்த்துட்டு நீங்களே அதோட குவாலிட்டியை பற்றி. நல்லா பக்கா காட்டன். இது போட்டால்
இதுதான் எங்க மாமா, இதுதான் தயார் இது பண்றது.
ஆமாம், இந்த துணி தான் தயார் பண்ணுறோம். நல்லா கெட்டிங்க. இந்த துணி வந்து நல்லா சர்ட்டுக்கு, இந்த பிள்ளைங்களுக்கு கெவுனு தைக்கிறது, பேண்ட்டு தைக்கிறது, சாக்ஸ் தைக்கிறது அனைத்துக்கும் செய்யலாங்க.
சாக்ஸு
இது எந்த துணியும் நல்லா எல்லாமே நல்லா இருக்கும். இந்த பாலிஷ் துணி மாதிரி பாலிஷில் ஓய்கோன்னு போடுற வெள்ளம் கிடையாது.
சூப்பரா இருக்கும்.
ஒன்லி ஸ்பின்னிங் மட்டும்தான் ஓட்டுறோம். அதனால தான் 2 ரூபா ஜாஸ்தி. மீட்ரு 45 ரூபா தான் விலை.
இது கடையில போய் வாங்கினா வேற ரேட் இருக்குங்க.
கடையில் வாங்கினா 400 ரூபாங்க ஒரு மீட்ரு, 400 ரூபாங்க இது.
அடேங்கப்பா.
இதே வந்து வாஷிங் பண்ணி கடையில் கொண்டு ரெண்டு ரெண்டு மீட்டர் கட் பண்ணி பேக்கிங் பண்ணி பெட்டியில் போட்டு வச்சா 400 ரூபா ஒரு மீட்டர். அதனால் நாங்கள் தயார் பண்ணுறதுனால 45 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே ஓகேங்க.
நீங்கள் தேவைன்னா எப்போனாலும் சொல்லுங்கள்.
குறைஞ்சபட்சம் எவ்வளோங்க தருவீங்க? எத்தனை மீட்டர் தருவீங்க?
எவ்வளோ ஒரு 50 மீட்டர் கூட தருவோம்.
50 கம்மி தர மாட்டீங்களா?
தருவாங்க கண்ணு.
50 கம்மியாக ரெண்டு ரெண்டு மீட்டர் 2 மீட்டர் சர்ட்டுக்கா சாக்ஸுக்கா. இந்த ஒரு டிசைன் மட்டும் இல்லை, எங்கிட்ட கிட்டத்தட்ட 25 டிசைன் ஓடுதுங்க.
ஏன்னா
எங்களுக்கு 24 தறி ஓடுதுங்க. 25 டிசைன் எங்கள் கையில் இருக்குதுங்க.
அண்ணா இல்லைண்ணா ஒரு 5 மீட்ரு 10 மீட்ரு இந்த மாதிரி கேட்பலாம், அந்த மாதிரி தருவீங்களா என்னன்னு கேட்குறாங்கண்ணா.
எவ்வளோ மட்டும் தரலாங்க. கொஞ்சம் 5 மீட்டர்
வீட்டு யூஸ் கேட்பறான்.
ஏன்னா வீட்டு யூஸுக்கு தான் எல்லாரும் கேட்பாங்க மாமா.
ஒரு சர்ட்டுக்கு 2 மீட்ரு.
ம் ம்.
அது நீங்கள் ஒரு 3 சர்ட்டுக்கு வேணும், 4 சர்ட்டுக்கு வேணாலும் கொடுப்போம்.
ஆ ஆ
ஓகே ஓகே ஓகே.
நல்லாயிருக்கும், துணி நல்லாயிருக்கும், கேரண்டி.
சரிங்க மாமா.
இந்த சுருங்கிறது பிடிக்கிறது எதுவும் ஆகாது. நம்ம எப்படி தண்ணியில் போட்டு டிச்சிங் பண்ணோம்னா அப்படியே தான் இருக்கும்.
ஓகே மாமா.
எனக்கு அங்கக்கா போட்டிருந்தா அப்படி இப்போ கவுனு மாதிரி அது இந்த பட்டை பிட்டு தான் இப்போ தைச்சி
ஆமா.
இதுதான் இது 6க்கு 6, அது 10க்கு 10.
போட்டிருக்க அப்படியே. ஆ சரி சரிண்ணா. அது இன்னும் மொத்தமாண்ணா?
நல்லா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்குங்க. நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம், வாங்கலாம், வாங்க.
வாங்கலாம், வாங்க வாங்க வாங்கலாம், விலை பேசலாம்.
நீங்கள் ஒரு ட்ரிப்பு வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்த ட்ரிப்பு சொல்லுங்கள்.
ஓகே மாமா.
ஒரு சர்ட்டை தைச்சி கூட போட்டு பாருங்கள்.
ஓகே
போட்டு தான் சொல்லுன்னு சொல்ல மாட்டியா?
நீ பட்டறைக்கு வா வேணுங்க, பட்டறைக்கு வா வேணுங்கிற டிசைன் ஒன்று உனக்கு எந்த டிசைன் செலெக்ஷன் பண்ணு.
அண்ணியா எதுக்குடி அண்ணி இப்போதானே கொஞ்சம் தானே.
ஓகே மாமா.
இல்லை இப்பயே போ, பிரபு சங்குலாம் அங்கே தான் இருக்கிறாங்க. ஒரு 2 மீட்டர் கட் பண்ணி வாங்கிட்டு போய் தைச்சிக்கா.
அண்ணி அண்ணி எல்லாம்
அம்மா கிட்ட வந்து நீங்க அந்த இது வாங்க மெட்டீரியல் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அவரோட கான்டாக்ட் நம்பர் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு தேவை மினிமம் ஏங்க மாமா ஒரு 5 மீட்டர்னா தருவீங்களா? 5 மீட்டர் 6 மீட்டரு அந்த மாதிரி மினிமம் ஒரு 5 மீட்ரு, ஒரு 10 மீட்ரு, 20 மீட்ரு நீங்கள் செட்டாக ட்ரெஸ்ஸு தைக்கணும், இல்லைன்னா வீட்டுக்கு எல்லா யூஸுக்கும் தேவை, அந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மாமா நம்பர் தரேன். நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி பேசலாம். வாட்ஸ்அப்பு அந்த மாதிரி எதாக இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, அவர் டிசைன் அனுப்பிச்சுடுவாங்க. நீங்கள் வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
பாருங்க, எங்கள் அண்ணன் பட்டத்தில் தறி ஓட்டுது. தறி எங்கள் அண்ணன் நடத்துறாரு. அவங்க சொந்த ரகம் போட்டு நடத்துறதுனால பீஸ் நல்லா இருக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம பிரியப்பட்டுனா நம்ம வாங்கிக்கலாம்.
இங்க பாருங்க, இது எல்லாமே மாமா பட்டறையில் ஒன்று தான். இது அது எல்லாமே.
சூப்பராக இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் கூட எங்கள் பசங்களாம் அப்போல்லாம் சாக்ஸ் தைச்சிருக்காங்க. இதெல்லாமே நாங்களுமே தலைவாணி வர இதெல்லாம் தைச்சிருக்கிறோம். சூப்பராக இருக்குது. காட்டன் பிட்டு தானே. சரி, எங்கள் அண்ணன் வீட்டுக்கெல்லாம் வந்து எங்கள் அண்ணி காப்பி வச்சு கொடுத்தாங்க. ஃபில்டர் காப்பி சூப்பராக இருந்தது. குடிச்சாச்சு. இப்போ அடுத்து எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு அட்டன்ஸ் போட்டு அடுத்து பட்டறைக்கு போகிறோம்.
ம்.
ஏன்னா எங்கள் அண்ணன் பீஸை பற்றி சொன்னாங்க. பீஸை கூட கண்ணில் காட்டினா தான் எங்கள் அண்ணன் காட்டிட்டாரு.
இல்லை, நிறைய பேர்த்துக்கு வந்து துணி எப்படி செய்யறாங்கன்னு கூட தெரியாது.
ஆமாம், பட்டறை காட்டுங்க. தறி பட்டுறதை எங்கள் ஊர் பூராமே தறி பட்டுறதாங்க. எல்லாமே பவுன் தறி தான். அதனால் பீஸெல்லாம் இங்கெல்லாம் தறி எக்ஸ்போர்ட் பிட்டு எல்லாமே இங்கே விற்கும். அதான் உங்களோட நேரில் காட்ட உங்களுக்கு தெரியும் தறியெல்லாம். அதான் காட்டுறோம் பாருங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு வந்தீங்கன்னா வாங்க, நேராக வாங்க.
ம்.
பட்டறையெல்லாம் வந்து சுற்றி பார்ப்பீங்களாம்மா. ஏன்னா நிறைய பேர் வந்து பட்டறைக்கெல்லாம் எதுக்குள்ள பட்டறைக்கெல்லாம் போவாங்கன்னா வியாபாரம் போனீங்க எதுக்கு வேணுதுன்னு கேட்டீங்களா?
சங்கரப்பட்டுங்களா?
ஆமா,
எனக்கு வந்து இந்த டீக்கு மட்டும்தான் எனக்கு தெரியும். அத்தை பாரு, ஐடியா பாரு, தலையை எல்லாமே அப்படியே காய வச்சு அரைச்சி அத்தை தலைக்கு தேய்ச்சிக்குவாங்களா.
இதை நல்லா காஞ்சதுக்கப்புறம் குச்சி ஈரமாக இருக்கும்போது கூட உருவிடலாம். காஞ்சதுக்கப்புறம் குச்சியெல்லாம் உருவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சோன்னா நல்லா பொடி ஆகிடும்.
ஆனா நொர வராது இல்லைங்க சார்?
ஆ வரும்.
நொர வருங்களா?
வருமா நீ அரப்பு மாதிரி வருமா நீ?
வரும். கொஞ்சம் நிறையா போடுற மாதிரி இருக்கும்.
ஆஹா
இல்லை நம்ம ரெகுலராக தேய்ச்சிக்கிற சாம்பு வந்து கஞ்சியில் கலந்து இதை அதில் போட்டு கலந்து கூட தேய்ச்சிக்கலாம்.
ஆ ஓ, அப்படி தேய்ச்சிக்கலாம். இது ஆவாரம் பூ தாங்க. நாளைக்கு வாங்கிட்டு வந்து காட்டலாம் பாருங்க. எங்கள் அண்ணியுமே வாங்கிட்டுருக்காங்க பாரு. இல்லை எல்லாம் தான் காய வச்சுக்கிறோம் நாங்களாம். நான் வந்து ஒரு பூவை மட்டும் இது ரெடி பண்ணியிருக்கேன். எங்கள் தலையோட தலைக்கு தேய்க்கிறதுனால தலைக்குலாம் எல்லாமே காய வச்சுருக்காங்க.
பச்சையாக இருக்கும்போதே உரலில் போட்டு ஆட்டினா அப்படியே பொது பொது பொதுன்னு வந்துடும்.
ஓ, அரப்பு மாதிரி ஒரு மணி.
அரப்பு மாதிரியே வந்துடும். தேய்ச்சிட்டா அவ்வளோ குளு குளு குளுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும்.
நான் அரப்பெல்லாம் தேய்ச்சிருக்கிறேன். நீ ஆட்டி ஆட்டிலே தேய்ச்சிருக்கிறேன்.
அரப்பு ஊருக்குள்ளே அரப்பு காய்ச்சி வந்து கொண்டு வராங்கல்ல, அதில் இதுவும் கலந்து தான் இருக்கும்.
கலந்தா இருக்கு மணி.
ஆமாம், கலந்து தான் இருக்கும். அவங்க எல்லாம் உருவி போட்டு தான் காய வச்சு அரைச்சி தூள் பண்ணி கொண்டு வந்து விற்பாங்க.
ஆஹா, சரி சரி.
இது ரொம்ப அரப்பை விட இது குளிர்ச்சி ஜாஸ்தி.
குளிர்ச்சா நீ?
ஆமாம், சாப்பாடு வடிக்கிற கஞ்சியில் கொஞ்சத்தை எடுத்து ரெகுலராக என்ன சாம்பு போடுமோ அதை கொஞ்சம் அதில் ஊற்றிக்கலாம். நமக்கு அழுக்கு போகாதுங்கிற ஒரு டவுட் இருக்கும்போது இந்த தூள் பண்ணி வச்சுருல கொஞ்சம் அள்ளி போட்டு கலக்கி விட்டு தேய்ச்சிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
எலும்பா பேசுடா.
கண்டிஷனர் மாதிரி இருக்கும்.
ஆ முடி மெது மெது மெதுன்னு நல்லாயிருக்கும்.
அதான் நீ இடையில நல்லதாங்க நீ இது.
ம் உடம்புக்குமே இதை தேய்ச்சிக்கலாமே, உடம்புக்குமே தேய்ச்சிக்கலாம், நல்லாயிருக்கும்.
இப்போ எங்கள் அண்ணனோட முடிஞ்சிருச்சு. இப்போ எங்கள் அக்காவோட பாருங்க, எதுப்பள்ளியே தான் வீடு. இந்த சின்ன சந்துக்குள்ள தான் வீடு. பூ பாருங்க, ஜாதி மல்லி எத்தனை இது. இந்த குச்செல்லாம் உடச்சி விட்டா சூப்பராக இருக்கும். காஞ்ச குச்செல்லாம் உடச்சி எறியணும்.
போலாம் போ, போலாம் போ, போலாம் போ.
ஏறணும், 18ஆம் படி ஏறுற மாதிரி. நீ ஏறிடுவ எலும்பை டிக்கு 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 டிக்குன்னு. என்னால் ஏற முடியாது. என்ன வெக்கத்தை பாரு மாமா. வலியா எப்போ வந்த? ஆ?
பெரியமா
ஒரு செருப்பு காணா புழு இருக்கிறதா?
நல்லா இருக்கீங்களா? ம்.
ரோஸ் கலரா?
7 தான்.
ஆ, மணி இப்போ பார்த்தா 8 9 மாதிரி இருக்குது மாமா.
சொம்புக்குள்ள தலையை விட்டு குதிக்கிறீங்க.
ஆ, கருக்கு முடுக்குறானிக்கா. மாமா, நீ பறக்கிறது சாப்பிட்டியா?
இன்னைக்கு பிரியாணி,
நீன்றது சாப்பிட்டியா? கத்துறது சாப்பிட்டியா மாமா? ஆ,
மீன்.
ஓ, பிரியாணி வேற, மீன் வேற.
மீன் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டோம்.
ம், யாருக்கா?
ஒரு ஆளுக்கு பால் டீ, ஒரு ஆளுக்கு
எனக்கா வேண்டாம் ராணிக்கா, இப்போ தான் குடிச்சு ராணிக்கா, வேண்டாம்.
பையனுக்கு.
பிரியாணி எல்லாம் சாப்பிட்டோம்.
ராணிக்கா, இது 100 ரூபா ராணிக்கா.
சாப்பிட்டு இப்போ தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம்.
என்ன விசேஷம் இன்னைக்கு இவ்வளவு?
இது 100 ரூபா.
விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை, எப்பவும் போல தான்.
5 வருஷம் ஆகுது.
அது எப்பவும் போல் எடுத்து தான் விசேஷம் மாதிரி.
பரவாயில்ல.
நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அதெல்லாம் விசேஷம் மாதிரி
நவுத்து மல்லிகா.
கடி டீ குடிக்கிறியா?
சாப்பிட்டு எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம்.
இல்லை, இப்படி இப்படி மேலே நவுத்து.
இரு ஆத்தியா.
அக்கா, பார்த்தே பல வருஷம் ஆச்சு.
பேசு.
என்ன இப்ப என்ன கூச்சப்படுறீங்க உடனே?
நக்கது.
பேசு. நான் போய் அங்க ரொம்ப நாளா இருக்கிறோம்.
அப்ப அவ்வளவு பேசுவாங்க.
ஆ, இவ்வளோ ஒரு வீடியோ வச்சுருந்தீங்க, ஒரு யூடியூபராக இருந்தீங்க. இப்போ வாயை பாரு, வாய் பேச முடியாது. என்னாச்சு? ஏன் என்ன கவலை?
ஒரு கவலை
ஏன் சோகம்? இப்போ பேராண்டி அடிச்சு விட்டாடா,
ம்.
பேராண்டிலாம் அடிக்க
பேராண்டி அடிச்சுட்டாரு கேட்பேன்.
பேராண்டி ஊருக்கு போயிட்டாங்க.
ஆ, இன்னும் வல்லியமல்லிக்கா? சரி சரி சரி. ஆ ஆ,
வரது இன்னொரு வாரம் ஆயிரும்.
கண்ணே, நீ சௌக்கியமா?
நான் சௌக்கியம் பெரியமா.
இன்னைக்கு என்ன சாப்பாடு, என்ன குழம்பு?
மங்களா இருக்குது. இப்படி தொட்டின்னா தான் இதாகும்.
இன்னைக்கு இங்க காலையில உப்புமா பெரியமா, மதியானம் நாட்டுக்கோழி குழம்பு.
நாட்டுக்கோழி குழம்பா கண்ணே?
ம்.
உங்க அம்மா சூப்பரா வச்சிருந்தாளா?
சூப்பரா இருந்துச்சு பெரியமா.
ஆ, சாப்பிட்டியா?
ம்.
நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்துச்சு.
நாட்டுக்கோழி குழம்பு.
எங்க வீட்டுல என்ன குழம்பு தெரியுமா?
பிரியாணி, மீன்.
பிரியாணி, மீன் குழம்பு,
ம்.
கறி பிரியாணி, மீன் குழம்பு.
ம். சூப்பர் பெரியமா.
காலையில குடல் குழம்பு, இட்லி.
சூப்பர் பெரியமா. ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் தான் இன்னைக்கு.
ஆமா.
ம்.
முடி நிறைய இருக்கும் போல.
என்ன கண்ணு, எல்லாம் செஞ்சாலும் நம்மளால சாப்பிட முடிய மாட்டேங்குது
அதுதான் நம்மளுக்கெல்லாம்
கொஞ்சமா செஞ்சாதான் பெரியமா சாப்பிட முடியும்.
கண்ணு.
ஒரே நாள்ல நிறைய சாப்பிடுறது மூஞ்சி மாதிரி ஆயிரும்.
ஆமா கண்ணு, 3 இட்லி, 3 இட்லி, கொஞ்சம் குடல் குழம்பு
என்ன தடவை
ம். உடம்பு பரவாயில்லையா பெரியமா?
மத்தியானம்.
இப்ப உடம்பு பரவாயில்லையா?
ஆ ஆ பரவாயில்ல கண்ணு.
ஆனா இழைச்ச மாதிரி ஆயிட்டீங்களே.
இழைச்சிதான் அதான் ஆஸ்பத்திரிக்கு போய் உடம்பு இழைச்சி விட்டாங்க.
எண்ணெயில கைகளை தடவு.
என்ன பண்றது?
சூடு குறையுது.
உனக்கு தங்கச்சிடி, உனக்கு நான் தங்கச்சி.
சின்ன பொண்ணு. ஏய்,
A few moments later.
வெளிதான் எல்லாம் வெளிதான்.
ஆ, நாங்கள் போட்ட நூல் மிஷினே காணோம்.
அதெல்லாம் வித்தாச்சு, எடை போட்டாச்சு.
ஆ, பாருங்க, எங்கள் அண்ணன் பாட்டு, எங்கள் அண்ணன் சொல்லியிருந்தாருல, இதான் எங்கள் அண்ணன் மூணு போட்டேன்.
3 மிஷினு எல்லாம் எடை.
நான் இங்கே தான் நூல் போட்டேன். எத்தனை வருஷம் நான் நூல் போட்டேன் பாருங்க. இது பீஸ் பாருங்க. நான் எங்கள் அண்ணன் சொன்னார்ல, அப்புறம் கலர் கலராக எஸ் படிப்பிட்டு நல்லா குழு குழு குழுன்னு நல்லா இருக்குது. நைஸ் குவாலிட்டி.
இது எது எதுக்கு சங்கு, இது எதுக்கு பயன்படுத்துறது?
ஏகனே
இது பாக்ஸர் ஷார்ட்ஸுக்கு, மெயினாக பாக்ஸர் ஷார்ட்ஸுக்கு தான் போயிட்டுருக்கு, மென்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு.
சாக்ஸுக்கு அப்புறம் இதுக்கு சாட்டு பீஸ்க்கும் ஆகுமாப்பா.
ஆ, ஷர்ட்டுக்கும் போகுது.
ஆ, சாட்டு இந்த மாதிரி தானே கட்ட கட்டமாக விற்கிது கடையில்.
ஃபார்மல்.
சாட்டுக்கு யூஸ் பண்ணலாங்க, நம்ம சாக்ஸுக்கும் பண்ணிக்கலாம், வேணும் லுங்கியாவும் கட்டிக்கலாம், நைட்டியாக தைச்சிக்கலாம். நம்ம பெரியந்தான், நம்ம என்ன இஷ்டமா எல்லாமே பாரு. எங்கள் அண்ணன் இருக்கும்போது பெரிய கட்டமாக எங்கள் கங்கா அந்த மாதிரி ட்ரெஸ் தான் போட்டிருக்கிறா. அப்படி எல்லாம் தறியில் ஒன்றை பிட்டு தான் சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
இது வந்து சொந்த ரகை, இவங்களே ரகை எடுத்து இவங்களே இது பண்ணிக்கிறாங்க.
ம், ஓன் மேனுஃபேக்சரர்.
இப்போ வந்து வெளியூர்ல இருந்து கேட்டா அவங்களுக்கு கொடுக்க முடியுமா?
ஆ, பார்சல் அனுப்பிக்கலாம்.
மினிமம் எவ்வளோ சங்கம் கொடுக்க முடியும்?
10 மீட்ரு மினிமம்.
மினிமம் 10.
10.
ம், ஓகே சார். ஒவ்வொரு பீஸ் ஒவ்வொரு ரேட்டா இல்லை?
இல்லை, எல்லாம் ஆவரேஜ் ஒரே ரேட்டு தான். ஆ, 48 ரூபா தான்.
48 தான் சொன்னார்.
48.
48 ரூபா with Delivery charge.
Okay sir. Okay okay.
ம்,
உன் நம்பர் சொல்லு சார், யாராச்சும் வேணும்னா உனக்கு கால் பண்ணுவாங்க.
என் நம்பர் 998655 26165.
இவர் தான் ஓனரு, இவர் தான் ஓனரு. எங்கள் பெரிய அண்ணன் பெரியவர் இருக்கிறான், அவன் தலையிட மாட்டேங்கிறான். அவன் கொஞ்சம் கூச்ச பயங்கரமாக இருக்கான், அவன் தலையிட மாட்டான். இவர் தான் எல்லாமே ஆனாலும் எல்லாரும் இவர் தான் பார்த்துக்குவாரு.
அதனால் ஓனருக்குலாம் ஓனர் அவர் தான்.
ஓனருக்கு ஓனரு கூச்சம். பெரிய பையன் கட்டிட்டு பார்க்குறான். எங்கள் அண்ணன் மட்டும் பையன் அவன் வெளியே தான் பார்க்குறான். வீடியோலே நீ போடாத அத்தன்னு இருக்கிறாக்கா. சரி வேண்டாம், கூச்சப்படுற பையனை ஏன் போடுவான்ட்டு.
ம், வெக்கம் வெக்கம்.
சங்கம் அப்படி கிடையாது, சங்கம் அப்படி கிடையாது, விக்கு அப்படி கிடையாது.
இது ஓட்டுறதுக்கு 3/4 மணி நேரம் ஆகும்.
ஒரு மீட்டர் ஓட்டுறதுக்கா சார்?
ஆமாம், Pure cotton.
இது pure cotton ஆச்சுங்க. Okay okay, நல்லா இருக்கு.
வேறு டிசைன் பாரு.
ம். ஓ, இது வந்து செக்குடு.
சின்ன
ம், எல்லாமே செக்குடு தான்.
ம். ஸோ இதுதான் வந்து தறிப்பற்ற. எங்கள் ஊரில் வந்து எல்லா வீட்லேயும் இது இருக்கும். ஒரு தறியாச்சும் எல்லாத்து வீட்லேயும் வச்சு ஓட்டிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து கோணு. இதை வந்து பாவா மாற்றுவாங்க. அதுதான் வந்து பாவு. பாவா வந்து பாவுல இருந்து அப்படியே ஃபேப்ரிக்காக வரும். ஸோ உங்களுக்காக சங்கு வந்து ஒரு தறியை ஓட்டி காமிக்க போகிறாங்க. நீ உனக்கு எப்படி சங்கு கற்றுக்கிட்டத?
எல்லாம் மேனுவலாக தான்.
ஓகே, ஓட்டி காமி சங்கு ஒன்று.
பிரேக்கத்தெல்லாம் அவ்வளோதான். இது என்ன, இது என்ன பெரிய விஷயமா? இது எதுக்கு உக்காரு? ஏ, டிசைன் 40 டிசைன் இருக்குது.
எத்தனை சங்கு மொத்தம்? 40 டிசைன் இருக்கா?
ஆமாம்,
ஓகே. ம்.
பட் குவாலிட்டி ஒரே குவாலிட்டி.
இங்க எல்லாமே அடுக்கி வச்சிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ வந்தீங்கன்னா நேரில் கூட வாங்கிட்டு போகலாம். நேரில் வந்தால் தருவியா?
எல்லாத்துக்கும் இல்லைன்னா சொல்கிற பழக்கமே கிடையாது.
ஓகே. முகேஷே, டாட்டா முகேஷே.
குச்சி மிட்டாய் வாங்கி வச்சுட்டுமா?
ம், okay bye. ம்.
சரி சரி, நாளைக்கு வாங்க.
சரி கண்ணு, பார்க்கலாம்.
Bye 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 bye. Tata சொல்லு. டாடா டாடா. பாய் சங்கு.
அது எனக்கு தெரியும்.
ஆ சரி மாப்பிள்ள,
டாடா. ம்,
இங்க நாங்க வேலை
பார்க்கலாம்.
ஓகே.
செஞ்சோம், இந்த மரம் இருக்கும், பெரிய மரம். பாருங்க, எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு பட்டறைக்கு போயிட்டு மணி 9 ஆயிடுச்சுங்க. அரிசி ஊற வச்சுட்டு போயிட்டு நல்ல வேலையா வந்து டக்குன்னு அரிசி களைஞ்சி வச்சாச்சு. மாவு தான் வாங்க போனோம், மாவு கிடைக்கல, வந்துட்டோம். நான் ஆட்டி வச்ச மாவு நாளைக்கு தான் புளிக்கும், நாளைக்கு தான் சொல்ல முடியும்னு சரின்னு ஒரு 2 டப்பா அரிசி ஊற வச்சேன் வச்சுட்டு சாப்பிட்டு பையன் வீட்டுக்கு போட்டுட்டு களைஞ்சி வச்சாச்சு. வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி சிக்கன் குழம்பு, சுட சுட சாப்பாடு சாப்பிடலாம் எல்லாம் சேர்ந்து நம்ம.